உலகமும் வேதமும். உலகம் சொல்வது வேதம் சொல்வது. நம்ம என்றைக்குமே உலகத்தோட ஒத்து போகக்கூடாது. நம்ம பிரித்து எடுக்கப்பட்ட ஜனம். வேதம் சொல்வது தான் நமக்கு வேத வாக்கியம், நித்திய ஜீவனுக்கான வழி. பெருமையுள்ளவனாய் இரு. அதே வேதத்தின்படி பார்க்கும்போது தாழ்மையுள்ளவனாய் இரு. உலகம் பணம்தான் வழி, இயேசுதான் வழி. உன் இதயம் சொல்வதை கேள், உன் சுய புத்தியின் மேல் சாயாதே. உலகம், இந்த உலகத்துக்கு நீ யார் என்று தெரியப்படுத்து, இயேசுவை தெரியப்படுத்து. வேதம், மற்றவர்களை பொருட்டாய் எண்ணாதே. வேதம், மனத்தாழ்மையாய் இரு. உலகம், உன்னை நீ நம்பு. வேதம், தேவனை மாத்திரம் நம்பு. உலகம், எதிரியை பழிவாங்கு. என்றைக்குமே தப்புங்க அது. வேதத்தின்படி பார்க்கும்போது எதிரியை கூட நீ நேசின்னு தான் சொல்கிறாங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்தளவுக்கு மகிமையுள்ள கர்த்தர். அதனால் நம்ம இந்த உலகம் வேதம் அதன்படி பார்க்கும்போது என்றைக்குமே நமக்கு வேதம்தான். வேதத்தை நம்ம என்றைக்கு கடைபிடிக்கிறோமோ அப்பொழுது நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம